அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் 9 பிறர் மனை நயவாமை. பாடல் எண் 86. பல்லார் அறியப் பறையறைந்து நாள் கேட்டு கல்யாணஞ் செய்து கடிபுக்க மெல்லியற் காதன் மனையாளும் இல்லாளா என்னொருவன் ஏதின் மனையாளை நோக்கு. பல்லார் அறியப் பறையறைந்து நாள் கேட்டு கல்யாணம் செய்து கடிபுக்க மெல்லியற் காதன் மனையாளும் இல்லாளா என்னொருவன் ஏதின் மனையாளை நோக்கு. சான்றோரிடம் நல்ல நாள் கேட்டு பலர் அறியுமாறு திருமண முரசு கொட்ட மணம் செய்து தன் பாதுகாவலில் புகுந்த மென்மையான அன்பு மனைவி வீட்டிலிருக்க அடுத்தவன் மனைவியின் மீது ஆசை கொண்டு ஏன் நோக்குகின்றானோ? சான்றோரிடம் நல்ல நாள் கேட்டு பலர் அறியுமாறு திருமண முரசு கொட்ட மணம் செய்து தன் பாதுகாவலில் புகுந்த மென்மையான அன்பு மனைவி வீட்டிலிருக்க அடுத்தவன் மனைவியின் மீது ஆசை கொண்டு ஏன் நோக்குகின்றானோ? நன்றி, வணக்கம்.